கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இந்த செய்தியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள்லாம் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பொதுவாக இந்த உலகத்தில் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு வியாதிகள் ஒரு புறம் பெருகி கொண்டே இருக்கின்றன. நிறையா டாக்டர்ஸ் நம்ம தேசத்தில் படிச்சுட்டு வர்றாங்க. ஆனாலும் ஹாஸ்பிட்டலில் பாருங்கள், கிளினிக்கில் பாருங்கள், கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம் இருக்குது. வியாதி அப்படின்றது ஒரு கொடுமையான ஒன்றாக இருக்கிறது. சிலர்லாம் படுகிற கஷ்டம், சிலர்லாம் வடிக்கிற கண்ணீர், சிலர்லாம் தாங்க முடியாமல் தவிக்கிற தவிப்பு, இதெல்லாம் மருத்துவமனைகளிலே வியாதியிலே பாதிக்கப்பட்டவர்களை நம்ம பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு பாருங்க. ஆனால் கர்த்தராயிருக்கிற இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். வியாதிப்பட்ட வியாதியஸ்தர்கள் எல்லாரையும் சுகமாக்கினார். அவர் தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லியிருக்கிற வாக்குத்தத்த வார்த்தை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உபாகமம் 7வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனத்தின் முதல் பகுதியிலே, அவர் சகல நோய்களையும் உங்களை விட்டு விலக்குவார். இது தேவனுடைய ஜனத்திற்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம். சகல நோய்களையும் உங்களை விட்டு விலக்குவார். ஒருவேளை வியாதியில மருத்துவர்களாலே கைவிடப்பட்டிருக்கிறீங்களா? வியாதியில சிகிச்சைக்கு பணமே இல்லாம கலங்கி போய் திகைத்து போய் நிற்கிறீங்களா? இதுக்கு மேல ட்ரீட்மெண்ட் இல்லை, நீ நம்புற கடவுள்கிட்ட வேண்டிக்கோ அப்படின்னு மருத்துவர் சொல்லிட்டாங்களா? நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாம தூங்க முடியாம உங்க மனசுல சீக்கிரம் மரணம் வந்துருமோ அப்படின்ற பயத்தோடு இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், சகல வியாதிகளையும் உன்னை விட்டு நீக்குவேன், சகல நோய்களையும் உன்னை விட்டு நீக்குவேன்.
கேன்சர் ட்ரீட்மெண்டே இல்லை, 4th ஸ்டேஜில் இருக்கேன், வலி தாங்க முடியல அப்படின்னு தவிக்கிறீங்களா? அருள்நாதர் இயேசு உங்களுக்கு சுகத்தை தருவாராக. உணவு குழாயில, மூச்சு குழாயில கட்டி வந்துட்டு டாக்டர் பரிசோதிச்சுட்டு சொல்லிட்டாங்க, இந்த கட்டியை கரைச்சே ஆகணும், இது எந்த கட்டினாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு பயந்து போயிருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சுகப்படுத்துவாராக. நான் சொல்லுகிற கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து அவருடைய தழும்புள்ள கரத்தினால் நீங்கள் சுகமடைவீர்கள். May God bless you.